ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பில் பற்கள் குறித்த சிறப்பு கண்காட்சி. பற்களின் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்தும் விதமாக கோவை எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் கீழ் இயங்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பில் பற்கள் குறித்த கண்காட்சி இன்று துவங்கியது. மருத்துவமனையில் உள்ள 9 சிறப்பு பல் சிகிச்சை துறை இதில் பங்கேற்று பல் விழிப்புணர்வு கொண்ட தகவல்களை போஸ்டர்களாகவும் மாதிரிகளாகவும் காட்சிப்படுத்தி இருந்தனர். இந்த கண்காட்சி வெள்ளிக்கிழமை வரை மொத்தம் 4 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வை எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் திரு ஆர். சுந்தர், கல்லூரியின் முதல்வர் டாக்டர் தீபானந்தன், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் எஸ். ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் அழகப்பன், எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைமை செயல் அதிகாரி சி.வி. ராம்குமார் மற்றும் கல்லூரியின் பேராசிரியர்கள், மாணவர்கள் முன்னிலையில் துவங்கி வைத்தார். இந்த கண்காட்சியை மக்கள் இலவசமாக காணலாம். இந்த கண்காட்சியின் மூலம் பற்கள் தொடர்பான குறைபாடுகள் பற்றியும் சிகிச்சை முறைகள் பற்றியுமான இலவச ஆலோசனைகளை இங்குள்ள மருத்துவர்கள் விளக்கி கூறுவார்கள். பல் குறைபாடுகள் குறித்து மருத்துவ ஆலோசனைகளையும் அதற்கான சிகிச்சைகள் குறித்து வழிகாட்டுதல்களும் இந்த கண்காட்சி மூலம் மக்களுக்கு இலவசமாக கிடைக்கும் என்பதால் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள மக்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மருத்துவமனை தரப்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டது.
சொல்லுங்க, என்ன ப்ராப்ளம்? பிரச்சனை இருக்கு?
அது ஒரு ஒன் மந்த்தாக இருக்கும். ஆனால் இப்போ ரொம்ப சிவியரான மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
ஸ்வீட்டாக ஏதாச்சும் சாப்பிடும்போது ரொம்ப ஸ்வீட்டாக ஏதாச்சும் இருக்குங்களா?
அதுவும்.
Your choice should depend on your dentist and what feels the most comfortable. Do you feel comfortable on holding toothbrush? Helps in reaching back pain relief. Offset and angle offset helps in maintain the point of vision of your client to remain unstable as forces are applied to the head. Helps in reaching area behind their heart and knees. Reaching the back and sides of your molars. Second one is electric toothbrush. An electric These brushes are effortless when brushing. You simply press the button and let
இது வந்து காரப்படிக்க ஆரம்பிக்கும். அது வந்து ஃபர்ஸ்ட் ஒயிட் கலர்ல பல்லு கலர்லேயே ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நாளடைவில் அது வந்து பிளாக் கலர், க்ரீன் கலர் வரைக்கும் மாறும். அதனால என்ன ஆகும்னா பல்லுக்கும் ஈறுக்கும் இடையில கேப் உண்டாகும். அந்த கேப்புக்குள்ள சாப்பாடெல்லாம் நம்ம சாப்பிடும்போது அதுக்கான அடுத்து என்ன ட்ரீட்மெண்ட்னு பார்ப்போம். அந்த ட்ரீட்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் என்னன்னா நார்மலாக நம்ம க்ளீன் பண்ணுவோம். என்ன எப்படி
Types of electric brush இல்லைன்னா which is used for cleaning between the dental braces and between the teeth where there is moderate bacterial leech. Fourth one is dental floss. It has a small round head used to clean where most other cleaning aids cannot reach, such as and throat area. It can also use interdentally where there is complete loss of finger toothbrush. This type of toothbrush goes like a bat inside the mouth and is mostly used for children who are not
ஈறுநோயுற்று அழைக்கப்படுகிறது. பற்களில் படியும் காரையின் மூலமாக
Finally, remember 2 minutes to 10 seconds.
ரொம்ப டீப்பா
Before the fingernails goes
ஹீலாக இப்போ வந்து மெட்டீரியல் வந்து டைட்டானியம். அது வந்து நம்ம போனோட மெர்ஜ் ஆகும். ஆசியோ இன்டெகிரேஷன் ஒரு ப்ராசஸ் இருக்கு. செயற்கை பற்களை பொருத்தி அதை ஃபங்க்ஷன் நார்மல் டூத் மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால்
இப்படி பண்ணாங்க. இப்படி பண்ணும்போது பிரிசில்ஸ் வந்து படுக்கையில் பற்களை இழுத்துட்டு போகாது. ஸோ வந்து நம்ம ப்ரஷ் வந்து 45 டிகிரி ஆங்கிள் வச்சு பிரிசில்ஸ் வந்து பற்கள் எடுக்கிறதுக்கு போகணும் பண்ணிட்டு 45. அதே மாதிரி எல்லா சைடும், அதே மாதிரி முன்னாடி சைடு இந்த மாதிரி வச்சு, இந்த டைரக்ஷனில் தான் நம்ம கீழேயும் நம்ம வந்து ப்ரஷ் மட்டும் பண்ணால் பத்தாது, ஃப்ளாசிங் ஃப்ளாசிங் இந்த மாதிரி பண்ணோம்னா ஃபோர்ஸ் வந்து நம்ம எந்த அளவுக்கு போதுமோ அந்த அளவுக்கு ப்ரஷஸ் இருக்குது. முதல்ல பிளாஸ்டிக் யாருக்கு எவ்வளோ ஃப்ரீயாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
Scene 1. Location at home. A 10
கை எடு வாயிலிருந்து எப்ப பார்த்தாலும். சரி, நம்ம இந்த பல்லு பார்த்து வந்துடலாமா? என்ன வயசாச்சு பாப்பாக்கு? 10. ஆக்காமீங்கடா. மேம், பாப்பாக்கு ஏதாவது ஹேபிட்ஸ்? ஓகே மேம், பாப்பாக்கு வரிசை பல்லு வரிசை வந்து மாறி மாறி வளர்ந்துருக்கு. அப்படிங்களா? இதுக்கு ஏதாச்சும் கிளிப் போடுற மாதிரி பண்ணி.
வணக்கம். முதல்ல இன்னைக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணா டென்டல் காலேஜில் ஒரு விழிப்புணர்வுக்காக ஒரு ஷோ இன்னைக்கு நடத்துகிறோம். அதாவது பப்ளிக்ல வந்து என்ன பல்ல என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கு, என்னென்ன சரி பண்ணிக்கலாம், எப்படி எப்படியெல்லாம் டாக்டர்ஸ் கிட்ட வரணும், என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டா சீக்கிரம் சரியாகும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்து பப்ளிக்ல கிரியேட் பண்ணணும் நம்ம. அது வந்து இன்னைக்கு ஒரு 2 நாளாக வந்து அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு டாக்டர்ஸும் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஷோ மாதிரி பண்ணுறாங்க. அது போக நிறைய ஆக்டிவிட்டீஸு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நடக்குது. இது ஒரு மேஜராக வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக பப்ளிக்கு இந்த பல் பராமரிப்பு எப்படிங்கிறது சொல்கிறோம், அவ்வளோதான்.
இது எவ்வளோ நாள் நடக்குது சார்? இது
இது 2 நாள் நடக்குதுங்க இந்த ஷோ. ராமகிருஷ்ணா டென்டல் காலேஜ் தான் வென்யூ. அங்கே வந்து யார் வேணாலும் எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம், என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக குழந்தைகள், வயதானவர்கள் எல்லாருமே வந்து இந்த ஷோ பார்த்தா ரொம்ப பயன்படும்.
சார், பல்லுகளை பற்றி எப்படி பராமரிக்கணும் அதை பற்றி.
அதாவது வந்துங்க இது இந்த அவேர்னஸ், இந்த விழிப்புணர்வு எதுக்குன்னா நம்ம நிறைய டெக்னாலஜி வந்துட்டே இருக்குங்க புதுசு புதுசாக. டென்டல்ல வந்து புது புது விதமான டெக்னாலஜி வந்திருக்கு. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ண டெக்னாலஜி இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தா வலி இல்லாமல் எப்படி பண்றது, சிகிச்சை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான் பண்றோம். கிராமத்துல இருந்தும் நிறைய பேர்த்த வந்து பார்த்தா இது நல்லா இருக்கும். நீங்க ப்ரெஸ்ல இருக்கவங்க எல்லாத்துக்கும் வேர்ட் ஆஃப் மவுத் இதெல்லாம் வந்து எப்படி வெளியே போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க எல்லாம் வந்து பார்த்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
கிராமங்களுக்கு பள்ளி மாணவர்களுக்கு எதாவது கேம்ப் மாதிரி எல்லாம் பண்ணுறீங்களா சார்?
கேம்ப்புகள் நான் வந்து நாங்கள் நிறைய பண்ணியிருக்கோங்க. வருஷத்துக்கு 100 கேம்புக்கு மேலே நாங்கள் பண்ணுறோம். எல்லா இடத்துலையும் ரூரல் ஏரியாஸ்லையும் பண்ணுறோம், பள்ளிகள்லையும் பண்ணுறோம். ரவுண்ட் டேபிள், ரோட்ரி எல்லாத்து மூலியமாகவும் நாங்கள் கேம்ப்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கான வண்டி ஒன்று இருக்குது, ஒரு வாகனம் ஒன்று இருக்குது. அது போய் ஒரு ஒரு இடத்துலையும் நிறுத்தி அங்கே வந்து கேம்ப்ஸ் பண்ணிட்டு வர்றோங்க நாங்கள்.
இந்த 2 நாள் ஏதாவது கட்டண சலுகை ஏதாவது இருக்குங்களா சார்?
இருக்கு சார்.
இருக்குங்க 15% சொல்லுங்க.
15% டிஸ்கவுண்ட் நாங்கள் கொடுக்குறோம். பேக்கேஜில் 15% கொடுக்குறோம். இது வந்து இன்னும் 3 மாதத்துக்கு இது அவைலபிளாக இருக்கும். அப் டு செப்டம்பர் வரைக்கும் வச்சிருக்கோம்.
கெனால் ட்ரீட்மெண்ட்ஸ். ஆமாங்க. இப்போ வந்து அது வந்து மெயினா என்னன்னா விழிப்புணர்வு வந்திருக்கிறதுனால தான் அது வந்து முன்னால வந்து பார்த்தோம்னா பல்ல நம்மளுக்கு சொத்தை அப்படின்னா பல்ல எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தோம், கேப் வைக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து 3 பல்லு சேர்த்து பண்ண வேண்டியதா இருந்தது. இப்போ ரூட் கெனால் பத்தி நிறைய விழிப்புணர்வு வந்ததுனால அந்த பல்லை பாதுகாக்க முடியும், இன்னும் வந்து அதோட சேவையை நம்ம இன்னும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியுங்கிற டயத்துல வந்து அதை அந்த ஒரு பல்லை மட்டும் காப்பாத்திட்டு அந்த ஒரு பல்லுக்கு மட்டும் கேப் வச்சாவே போதும். இது வந்து இப்போ வந்து பண்ணணும். பட் இங்க எய்மும் இந்த விழிப்புணர்வோட எய்மே என்னன்னா ரூட் கெனாலுக்கு போகாததுக்கு முன்னாலேயே அந்த பல்லுகளை எப்படி பாதுகாக்கிறது, அதை பராமரிக்கிறதுங்கிறது தான் இதோட மெயினான ஒரு இந்த விழிப்புணர்வுக்கான எக்ஸிபிஷன்னே வச்சுக்கலாம் நீங்க.